நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் அவரை பிடித்துவிட்டு கைது செய்ததாக, அவர்களை நாங்கள் பிடித்து விட்டதாக, ஏதோ தப்பி ஓடிய குற்றவாளியைப் போல, அந்த குற்றவாளியை நாங்கள் பிடித்து விட்டோம் என்பதைப் போல அமலாக்கத்துறை இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
எஸ்.டி.பி.ஐ கட்சியின் தேசிய தலைவர் எம்.கே. ஃபைஜி பெங்களூரில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து திருப்பூர் வடக்கு மாவட்ட எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் திருப்பூர் சிடிசி கார்னர் பகுதியில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் பழிவாங்கும் அரசியலை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த எஸ்.டி.பி.ஐ மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன், தேசிய தலைவரை மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கில் கைது செய்துள்ளது. முஸ்லிம்களின் வக்பு சொத்துக்களை பறிக்க சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை எஸ்.டி.பி.ஐ கட்சி எதிர்த்ததால் தான் இந்த கைது நடந்துள்ளது. எங்கள் கட்சியின் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்தாலும் அது எங்களை பயமுறுத்தாது. நிலத்தில் அடித்த ரப்பர் பந்து போல எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் திரும்ப மோதும் என கூறினார். இந்த கைது ஜனநாயகத்திற்கு எதிரானது. நாடு முழுவதும் எஸ்.டி.பி.ஐ நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அனைத்து ஜனநாயக சக்திகளுடன் இணைந்து இந்த கைது முற்றிலும் அநீதியானது என்பதற்காக தொடர்ந்து போராடுவோம் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
நேற்றைய தினம் எஸ்.டி.பி கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எம்.கே. பைசி அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்ததாக ஒரு தகவலை வெளியிட்டார்கள். அமலாக்கத்துறை அதிகாரிகள் எங்களுடைய தேசிய தலைவர் நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் அவரை பிடித்துவிட்டு கைது செய்ததாக, அவர்களை நாங்கள் பிடித்து விட்டதாக, ஏதோ தப்பி ஓடிய குற்றவாளியைப் போல, அந்த குற்றவாளியை நாங்கள் பிடித்து விட்டோம் என்பதைப் போல அமலாக்கத்துறை இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக போடப்பட்ட ஒரு வழக்கு, அப்போதே தேசிய தலைவர் அவர்கள் அந்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஆஜராகி பதிலளித்து விட்டு திரும்பிவிட்டார். கடந்த 2 வருடங்களாக பல்வேறு நிகழ்ச்சிகளிலே தேசிய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய பல்வேறு பணிகளிலே, மக்கள் பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் அந்த 2 வருடங்களாக விட்டுவிட்டு திடீரென்று நேற்றைய தினம் தேசிய தலைவர் அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்துவிட்டது என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல போனால் மத்தியில் இருக்கக்கூடிய மோடியினுடைய பாஜக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையாக தேசிய தலைவர் அவர்களை கைது செய்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், கடந்த சில மாதங்களாக முஸ்லிம்களுடைய வக்பு சொத்தை அந்த மத்திய அரசும் RSS பிஜேபியுடைய மத்திய அரசும் திருட வேண்டும் என்ற நோக்கத்தில் புதிய மசோதாவை தாக்கல் செய்தார்கள். அந்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், முஸ்லிம்களுடைய சொத்து முஸ்லிம்களுக்கே என்ற அடிப்படையில் தேசிய அளவிலே எஸ்.டி.பி கட்சி மிகப்பெரிய அளவிலே ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்ததன் விளைவாக ஒரு பொய் வழக்கை போட்டு இன்றைக்கு என்ன செய்யப்படுகிறது? அமலாக்கத்துறை மத்திய அரசினுடைய மோடியினுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டு எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களை கைது செய்திருக்கிறது. இதை ஜனநாயக சக்திகள் முன் வந்து போராட்டம் நடத்தி இதை கண்டிக்க வேண்டும். இந்த கைதை கண்டித்துத்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் எஸ்டிபி கட்சி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. பல்வேறு ஜனநாயக சக்திகளை உடன் சேர்த்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. எஸ்டிபி கட்சியை பொறுத்தவரை மத்திய அரசு, மோடியினுடைய அரசு எப்பேற்பட்ட அடக்குமுறையை கட்சியின் மீது திணித்தாலும் அந்த அடக்குமுறைக்கு மிரட்டலுக்கெல்லாம் எஸ்டிபி கட்சி என்றைக்குமே பணியாது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிலத்திலே அடிக்கும் பந்தை போல எவ்வளவு ஓங்கி அடித்தாலும் திருப்பி அவர்களுக்கே ஒரு அடியாக மாறும் என்ற அடிப்படையிலே தான் எஸ்டிபி கட்சியினுடைய செயல்பாடு இருக்கும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய அரசு, அமலாக்கத்துறை உடனடியாக எங்கள் தேசிய தலைவர் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.